Welcome to Thaaraas World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஸ்டாண்டர்ட் டென்த் சயின்ஸ் புக்கில் உள்ள யூனிட் நைன்டீன் உயிரின் தோற்றமும் பரிணாமமும். இந்த யூனிட்டுக்கு பின்னாடி கொடுக்கக்கூடிய சரியான விடையை தேர்ந்தெடுத்தெழுதுக. அதில் உள்ள கொஸ்டின்ஸ்க்குள்ள ஆன்சர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரோமன் சரியான விடையை தேர்ந்தெடு. இதுக்கு கீழே வந்து மொத்தம் ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்குது. அதுக்குள்ள ஆன்சர்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், உயிர்வழி தோற்ற விதியின் கூற்றுப்படி. ஆன்சர் என்னென்னா, தனி உயிரி வரலாறு தொகுதி வரலாற்றை மீண்டும் கொண்டுள்ளது. உயிர்வழி தோற்ற விதியின் கூற்றுப்படி தனி உயிரி வரலாறு தொகுதி வரலாற்றை மீண்டும் கொண்டுள்ளது. இதான் வந்து அதுக்குள்ள ஆன்சர். நெக்ஸ்ட் செகண்ட் கொஸ்டின், பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாட்டை முன்மொழிந்தவர் Jean Baptiste Lamarck. Jean Baptiste Lamarck. பயன்பாடு மற்றும் பயன்படுத்தாமை கோட்பாட்டை முன்மொழிந்தவர் யார்? Jean Baptiste Lamarck. Jean Baptiste Lamarck. Okay, next third question, பின்வரும் ஆதாரங்களுள் எது தொல்பொருள் வல்லுநர்களின் ஆய்விற்கு பயன்படுகிறது? பின்வரும் ஆதாரங்களுள் எது வந்து தொல்பொருள் வல்லுநர்களின் ஆய்விற்கு பயன்படுகிறது? தொல் உயிரியல் சான்றுகள். தொல் உயிரியல் சான்றுகள் தான் தொல்பொருள் வல்லுநர்களின் ஆய்விற்கு பயன்படுகிறது. ஓகே, இந்த ஆதாரம் தான் இந்த தொல்பொருள் வல்லுநர்களின் ஆய்விற்கு வந்து பயன்படுது. நெக்ஸ்ட் ஃபோர்த் கொஸ்டின், தொல் உயிர் படிவ படிவங்களின் காலத்தை அறிய உதவும் சிறந்த முறை எது? ரேடியோ கார்பன் முறை. தொல் உயிர் படிவங்களின் காலத்தை அறிய உதவும் சிறந்த முறை எது? ரேடியோ கார்பன் முறை. நெக்ஸ்ட் ஃபிஃப்த் கொஸ்டின், வட்டார இன தாவரவியல் என்னும் சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் ஜே டபிள்யூ கார்ஸ்பெர்கர். வட்டார இன தாவரவியல் என்னும் சொல்லை முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் யார்? J W Karsberger. Okay, வட்டார இன தாவரவியல் இந்த சொல்லை வந்து முதன் முதலில் அறிமுகப்படுத்தியவர் வந்து ஜே டபிள்யூ கார்ஸ்பெர்கர். ஓகே, இதோட யூனிட் நைன்டீனில் உள்ள சரியான விடையை தேர்ந்தெடு. அது கீழே உள்ள ஃபைவ் கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் யூனிட் நைன்டீனில் உள்ள கோடிட்ட இடங்களை நிரப்புக. அது கீழே உள்ள கொஸ்டின்ஸ்குள்ள ஆன்சர்ஸ் பார்ப்போம். Thank you.